அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. நான் உங்கள் தர்மராஜ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று ஒரு நியூஸ் வந்து வந்துருச்சு. என்ன அப்படின்னா, குரூப் டூ எக்ஸாமுக்கு உண்டான ரிசல்ட் வந்து ஜனவரி பன்னெண்டில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது கூட ஏற்றுக்கலாம், ஓகேவா? ஆனால் அதுக்கு சொல்கிற ரீசன் வந்து ரொம்ப சப்பையாக சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜனவரி பன்னெண்டுலேயும் வருமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுவோம், ஓகேவா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எக்ஸாம் எழுதி ஒரு எட்டு ஒம்பது மாதம் ஆயிடுச்சு, ஓகேங்களா? எட்டு ஒன்பது மாதங்கள் ஆயிடுச்சு. அவங்க சொல்கிற ரீசன் என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த மிக்ஜம் புயல் வந்துச்சுல்ல, ஓகேங்களா? அந்த மிக்ஜம் புயல் வந்ததால் விடைத்தாள்கள் திருத்தும் பணிக்கு கூடுதல் காலம் எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சான். எட்டு மாதமாக திருத்த முடியாததை அவங்க எக்ஸாம் எழுதுன்னு நினைக்க நினச்சிருப்பாங்க, இப்படி டிசம்பரில் ஒரு புயல் வரும், ஸோ அப்போ திருத்துறதுக்கு லேட் ஆகும்னு நினச்சிருப்பாங்க போல இருக்குது. அதுக்கு முன்னாடியே திருத்தி முடிச்சிருக்கலாம். ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஜம் புயலை வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த குரூப் டூ முதன்மை தேர்வு நடந்துச்சுல்ல, ஸோ அந்த காலத்திலேயே அதை திருத்துற பணியும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். நிறைய தேர்வுகளையும் நடத்த வேண்டிய சூழல் இருந்துச்சாம். எத்தனை தேர்வுகள் நடத்துனாங்கன்னு தெரியலை, ஓகேங்களா? ரொம்ப கம்மியாக தான் இந்த வருஷம் எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ நிறைய தேர்வுகளும் நடத்தணும், அதனால தான் லேட்டாகிருக்கு. ஸோ குரூப் டூ தேர்வுக்கான முடிவுகள் டிசம்பரில் வெளியிடப்படும் என ஆண்டுதோறும் வெளியிடப்படும் திட்ட அறிக்கையில் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பன்னிரெண்டாம் தேதி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக வர வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்பயோ வர போகிற மிக்ஜம் புயலை கணிச்சு அதை தான் ரீசனாக சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. இதை சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு புயல் வரலாம். ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இதை கூட ஒரு ரீசனாக சொல்லி தூக்கி கொண்டு எங்கே போடுவாங்கன்னு தெரியல. ஆனால் அதிகபட்சம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே போகாது. ஏன்னா ரெண்டு மூணு தடவை டேட் சொல்லியாச்சு. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும் வெயிட் பண்ணுறவங்களுக்கு, ஓகேவா? நன்றி, வணக்கம்.